வணக்கம் திருநெல்வேலி மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலியிலே மிகப்பெரிய சைட்டுனா நம்ம JP Nellaippattinam மொத்தம் 600 ஏக்கர் 4000 பிளாட்டுகள். அதில் 1000 பிளாட்டுகள் மாநகராட்சி டிடிசிபி அப்ரூவ்ல இருக்குங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். செம்மண் பூமி, 50 அடி ரோடு, 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, மின்சார வசதி இருக்குது, தார் ரோடு வசதி இருக்குது. நம்ம வாசல்லே தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இயற்கையாக மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. செம்மண் பூமி, வீடெல்லாம் இடம் வாங்கினவங்களாம் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே 5 வீடு போர் போட்டு தண்ணியெல்லாம் செழிப்பாக இருக்குது. நான் பார்த்தேன், 5 வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. மின்சார வசதியெலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. போஸ்டெல்லாம் இருக்கா, மின்சார வசதியெலாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் இன்னும் 2 வருஷம் 5 வருஷம் கழித்து வீடு கட்ட போகிறேன் அப்படின்னாலும் இல்லை இடம் வாங்கிக்கொள்ளாங்க. எல்லாமே செம்மண் பூமி, 50 அடி ரோடு, 40 அடி ரோடு, 30 அடி ரோடு. நம்ம சைட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தாமிரபரணி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அதே ரோட்டில் அப்படியே ஒரு 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா கேந்திரா ஸ்கூல், ஜிபிசி ஸ்கூல் இருக்குது. இப்போ நம்ம பேட்டுக்கு வந்து 50 அடி ரோடு. இந்த ரோடு முடிஞ்ச உடனே நமக்கு வந்து ஒரு 5 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருங்க. 11 சென்ட் 11 சென்ட் பிளாட்டு 2, 14 சென்ட் பிளாட்டு 1, 5.5 cent plot 2, மொத்தம் 5 பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இல்லை 11 சென்ட் 11 சென்ட் பிளாட்டு இதுதான். இது வந்து திசை வந்து வடக்க பார்த்து இருக்குங்க. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி கொள்ளலாம். சிறிய கம்பெனிகள் வைக்கிறவங்க, பிளாஸ்டிக் கம்பெனி வைக்கிறவங்க, பழைய சேலை கம்பெனி வைக்கிறவங்க, ஏதாவது சிறிய கம்பெனிகள் குடோன்கள் வைக்கிறவங்க வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த சைட்டு பக்கத்தில் தான். சைட்டு முடிஞ்ச உடனே உங்களுக்கு மங்கம்மா சாலை 50 அடி ரோடு போகுது. அந்த மங்கம்மா சாலை வந்து ரிங் ரோட்டில் போய் டச் ஆகுது. அதனால் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சூப்பராக இருக்கும். இடம்லாம் மாநகராட்சியில் இந்த ரேட்டு கிடைக்கவே கிடைக்காது. விலை கம்மி தான், விலை கம்மி தான். விலை இடம் தேவைப்படும்னவர்கள் ஸ்க்ரீனில் தரத நம்பருக்கு உங்களுக்கு உடனே கால் பண்ணுங்கள். டிடிசிபி அப்ரூவ்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு, விலை கம்மி, குறைஞ்ச விலையில நாங்கள் தாரோம். 11 சென்ட் பிளாட்டு 2 இருக்குது, 14 சென்ட் பிளாட்டு 1 இருக்குது. அது ஈசான மூலையில் இருக்குது. ஏன்னா கிழக்கையும் 50 அடி ரோடு இருக்குது, வடக்கையும் 50 அடி ரோடு. கிடைக்கவே கிடைக்காது. ஈசான மூலை பிளாட்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரே ஒரு பிளாட்டு தான் இருக்குது, 14 சென்ட். 14 சென்ட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 5.5 சென்ட் பிளாட்டு 2 பிளாட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சொந்தக்காரங்க நண்பர்கள்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மேற்கு புறவழிச்சாலை வர உள்ளது. இங்கே நேராக வந்தீங்கன்னா நானே நேராக காமிப்பேன். மஞ்சள் கலரில் கல் ஊனியிருப்பாங்க. நமக்கு ஆரைக்குளம் தருவலாம் ரிங் ரோடு வேலை ஆரம்பித்தாச்சு.